இன்றைய மன்னா யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் முதல் வசனம். யாத்திராகமம் பதினைந்து ஒன்று. அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு. கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார். ஒரு சில தினங்களுக்கு முன்பாக இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்ததை குறித்து பார்த்தோம். தண்ணீரினூடாய் கடந்து வந்தார்கள், உலர்ந்த தரையில கடந்து வந்தார்கள். அவர்கள் அந்த தண்ணீரை கடந்து அக்கறையில் சேர்ந்த உடனே அவர்கள் எல்லோரும் சேர்ந்து பாடினார்களாம். என்ன பாடினார்களாம்? அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார். தண்ணீரை கடக்கும்போது பயம் இருந்திருக்கும், திகில் இருந்திருக்கும், கவலைகள் இருந்திருக்கும், அல்லது இது எப்படி நட முடியும்ன்ற ஒரு எண்ணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அக்கறையில சேர்ந்த உடனே ஒரு பாடலை கர்த்தர் கொண்டு வந்தார். மகிமையாய் வெற்றி சிறந்தார் என்ற பாடலை கர்த்தர் கொண்டு வந்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒரு துதி பாடல் காலத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். மகிமையாய் வெற்றி சிறந்தார் என்று நீங்களும் சாட்சியாக பாடும்படியான ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். இப்போ ஒருவேளை நீங்க தண்ணீரை கடந்து கொண்டிருக்கலாம், பயத்தோடு நடுக்கத்தோடு கடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஒரு துதி பாடல் ஸ்தலத்தை கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். நீங்களும் பத்திரமாக அக்கறைப்படுவீர்கள். அது மாத்திரம் அல்ல, கர்த்தர் எனக்கு மகிமையா எனக்கு வெற்றி சிறக்க பண்ணினார் என்று சொல்லி நீங்களும் பாடுவீர்கள். ஜெபிக்கலாமா? ஒவ்வொரு துக்கமும் ஒவ்வொரு துன்பமும் சந்தோஷமாய் மாறும், இரட்டிப்பான நன்மையை தருவார். ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, மோசேயும் ஆரோனும் மிரியாமும் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லோரும் சேர்ந்து கர்த்தரை பாடுவேன், மகிமையாய் வெற்றி சிறந்தான் பாடினாங்களா, அது போல உம்முடைய பிள்ளைகளும் பாடட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட நாட்களை கொண்டு வாங்க, அவங்க அக்கறைப்படட்டும் ஆண்டவரே. செங்கடலில் மூழ்கி போயிடக்கூடாது. மகிமையாய் வெற்றி சிறந்தார் என்று சொல்லி பாடட்டும். கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க, அதிசயங்களை காண பண்ணுங்க, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. செய்ய போகிறக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.